வணக்கம் அன்பு உள்ளங்களே, உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கள்? நல்லா இருக்கிறீங்களு நம்புகிறேன். நல்லா இருக்க வேணும். பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த காணொலி பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் இப்போ இதிலிருந்து இப்போ ஒரு 2 கிழமையாக செய்யணும் செய்யணும்னு சொல்லிட்டு செய்கிறதுக்கு நேரம் இல்லாததால் எல்லாத்தையும் ஒன்றா தூக்கி போட்டுட்டு ஓடி திரிகிறது. பார்த்தா அப்புறம் இந்த ஒண்டா சேர்த்து செய்ய வலிக்கிறார்கள ஒரு குறிப்பிட்ட நேரம் இதுக்கே செலவிட வேண்டி இருக்குது. அதால் நாங்கள் நேரத்தை மிச்சம் பிடிக்கிறோன்னு சொன்னால் நான் அப்படி தான் செய்கிறது. ஆனால் சில நேரங்களில் அங்கே இங்கே ஓடி திரிகிறதுல அப்படியே தூக்கி எல்லாத்தையும் போட்டுடுறது. பார்த்தா லெட்டர்கள் வந்தாலெல்லாம் உடைச்சி உடைச்சி பார்த்துட்டு உடனே முக்கியமான அடுத்து ஏதாவது அலுவல் பார்க்குறது, இல்லாட்டி சரி அப்புறம் பார்ப்போம்னு தூக்கி போட்டுருவேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து உடைச்ச லெட்டர் உடைச்சி போட்டு அதில் எம்பலப்புகள்லேருந்து எல்லாமே கிடக்குது. அப்புறம் இந்த ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இருந்து எல்லாம் போட்டு குப்பையில் போட்டு கொண்டிருக்கிறேன். வெளியில இருந்து மினக்கட்டு கொண்டிருக்கிறேன். அதான் பார்த்து யோசிச்சு போட்டு இப்போ இதுக்கு வந்து நாங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் உடனே உடனே அந்த வேலையை செய்து விட்டோம்னு சொல்லிச்சுன்னா கன நேரம் மிச்சம். இப்போ என்ன போல் நீங்கள் நிறைய பேர் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இப்படி ஓடி திரிஞ்சு வேலை செய்கிறதுகளால் பார கடிதங்களை கூட உடைச்சி பார்த்துட்டு அப்படியே ஒரு இடத்துல தூக்கி தூக்கி போட்டுடுறது. உடனே உடனே அதை அலுவலை முடிக்காமல் இருக்குது. ஏதாவது முக்கியமான சொல்லிச்சுன்னா டக்குன்னு அந்த அலுவலை முடிப்போம். மற்ற ரெண்டா சரி ஆறுதலாக பார்ப்போம்னு தூக்கி போட்டுறது. சில நேரத்தில் பார்த்தா அதுக்குள்ளே இது வந்து கட்ட வேண்டிய காசுகள் வந்திருந்தாலும் கொண்டாலும் நாங்கள் சரி நாளை கட்டுவோம் நாளை கட்டுவோம்னு சொல்லி போட்டு தூக்கி அதை ஒன்றோட ஒன்றா போடக்குள்ள அது நிறைய சேர்ந்துடும். நாங்களும் அப்புறம் மறந்துடுவோம். அப்புறம் அதுக்கு பயன் போட்டு வரும் கட்டுவோம். அப்போ அதால் தான் உடனுடனே நாங்கள் இந்த எடுத்தோம்னு சொல்லி சொன்னால் கடிதங்கள் எடுத்தோடனே அந்த எம்பலப்புகளை உடனே குப்பையில் போட்டுட்டு தேவையானதுகளை எடுத்து அலுவலை பார்த்துட்டு அந்தந்த இதுக்குள்ளே வச்சு கான்சன்ட்ரேட் பண்ணினோம்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு வந்து எவ்வளோ நேரமும் மிச்சம், எவ்வளவோ பணமும் மிச்சப்படுத்தலாம். என்னென்னு சொன்னால் நாங்கள் தேவையில்லாமல் இருக்கு. சில நேரத்தில் பார்த்தோம்னு சொன்னால் காசுகள் இருந்தும் மறந்து போய் சில கட்ட வேண்டிய காசுகளை கட்டாவிட்டால் அதுக்கு ஃபைன் போட்டு வந்துடும். இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி ஒரு இதில் என்கிட்ட ஒரு 4-5 கிடக்குது. ஒன்றுக்கெல்லாம் பேர் போட்டு வச்சுட்டு உடனே உடனே வச்சிடுறது. சில நேரத்தில் பார்த்தா இப்படி ஓடி திரிஞ்ச ஒரு அலுவலர் செய்கிறதால டக்குன்னு அந்த அலுவலை முடிக்காமல் உடனே வச்சு வச்சு போட்டு பிறகு செய்கிறதால நேரமும் செலவாகுது. சில நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் காசுகளும் கூட போய் கட்டுறோம். இப்போ ஒரு சிலர் வந்து ஓகே என்ன கடிதம்னு தெரியாது, வாசிக்கிறதுக்கு ஃப்ரெஞ்சு பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொன்னாலும் அதுகளை உடனே நீங்கள் ஃபோனில் எடுத்து உங்களுக்கு தெரிஞ்ச வைக்க அனுப்பி என்ன ஏதுன்னு சொல்லி கேட்டுட்டு அது முக்கியமான கடிதம்னு சொல்லி சொன்னால் வச்சு வைக்கலாம். அப்படி இல்லை முக்கியமான கடிதம் இல்லை, சில வாட்டிலாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட பேர்களை போட்டு சில கடிதங்கள் வரும், பார்த்தா அது விளம்பரமாக இருக்கும். ஆனால் எங்களுக்கு வந்து வாசிக்க தெரியாத பிரச்சனையால் வந்து அட இது முக்கியமான கடிதமாக இருக்குமோ, இதை யார்ட்டையும் கொடுத்து காட்டணும் காட்டணும் கேட்கணும்னு சொல்லி போட்டு வச்சுட்டு அது அப்படியே இருந்துடும் அந்த கடிதங்கள்.
அப்படி சேர்த்த கடிதங்கள் இப்போ உங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்த ஆரம்பத்துலேருந்து பாச தெரியாத காலங்களில் இதை இப்படி சேர்த்தது வந்து ஒரு கபர்ட்டுக்குள்ளே கிடக்குது, 6-7 ஃபைல்களுக்கு கிடக்குது. அதில் தூக்கி தூக்கி இப்போ தான் எறியணும். அது முக்கியமான கடிதமாக இருக்கும், யாரும் தெரிஞ்ச வேறு நண்பர்கிட்ட கேட்டால் நோ இது உனக்கு முக்கியமான கடிதமாக இருக்கும், வச்சிரு வச்சிரு இதை எறிஞ்சு போடாதுன்னு சொல்லிக்கணும். இப்போ என்ன பிரச்சனைனா அவைகளுக்கும் படியாக வாய்ச்சி சொல்கிறதுக்கு பாச தெரியாதால அவையல் அப்படி சொன்னதில் நானும் கேட்டு கேட்டு வச்சிருந்தது. இந்த இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இது கூட இந்த எங்களோட பேர் போட்டு வந்திருக்குது. ஆனால் இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இந்த விளம்பரம், இது எங்களுக்கு ஒரு விரியோசனமும் இல்லை. நாங்கள் அன்றைக்கு வந்தோடனே உடைச்சி பார்த்துட்டு அப்படியே இதில் போட்டுட்டு போயிட்டேன். எடுத்து மினக்கட்டு குப்பையில் போடல. இதே மாதிரி இப்படி சேர்த்து வச்சிருக்க கடிதங்கள் அதுகளெல்லாம் தேவையில்லாதெல்லாம் எங்களோட கபர்ட்டுகளுக்கு இருக்கும். அதே ஒரு நேரம் ஒதுக்கி தூக்கி எறிஞ்சிட்டோம்னு சொன்னால் வீட்டில் இடமும் கிடைக்கும். அதே நேரத்தில் எங்களுக்கு நேரம் மிச்சம், நிறைய பணத்தையும் மிச்சப்படுத்தலாம். அதனால் நான் இப்போ நினச்சிருக்கிறது என்னதான் ஓடி திரிஞ்சாலும் ஒரு கொஞ்ச நேரம் இதுக்கண்டு ஒதுக்கி ஒரு வந்து கடிதம் வந்துன்னு வச்சுன்னா அதை உடைச்சி பார்த்துட்டு அந்தந்த இடத்துல போட்டுவிட்டா நேரம் மிச்சம்னு சொல்லி இப்போ இதிலேருந்து யோசிச்சு போட்டு தான் என்ன போல் நீங்கள் பல பேர் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கிறார்களுக்கான காணொளி, உடனே உடனே வந்து இதுகளை ஒழுங்கு பண்ணி செய்கிறாக்களுக்கான காணொளி இல்லை இது. என்ன போல் இதே மாதிரி சேர்த்து வச்சுட்டு ஒரு நாளில் இருந்து ஒரு மணித்தேலம் ஒன்றரை மணித்தேலம் வண்டி இதுக்காக மினக்கிறீங்கண்டா அப்படி மினக்கடாமலுக்கு கடிதங்கள் வர வர உடனே அந்தந்த இடங்களில் வச்சு அந்த அலுவலை முடிச்சிட்டோம்னு சொன்னால் இப்படி நேரத்தை மினக்கட தேவையில்லை. என்ன சொல்கிறீங்க? இந்த காணொளி பார்க்குற நீங்களும் என்ன போல தான் இப்படி எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டு வேலை செய்கிறீங்கண்டா இனி கொஞ்சம் இப்போ நான் இன்றைக்கு எடுத்துருக்க முடிவை போல் நீங்களும் கொஞ்சம் மாற்றி கொள்ளுங்க. எவ்வளோ நேரமும் மிச்சம், அதே நேரத்தில் பணமும் மிச்சப்படுத்தலாம். ஏன்னு சொன்னால் நான் சில நேரத்தில் காசுகள் இருந்துமே மறந்து போய் கட்டாமல் விட்டுட்டு ஃபைனல் சேர்த்து கட்டியிருக்கேன். அதுபோல் நீங்களும் செய்யாமல் உடனுடனே கட்டிட்டு உடனுடனே அலுவலை முடிச்சிட்டா எவ்வளோ நேரமும் மிச்சம், பணமும் மிச்சம். என்ன சொல்கிறீங்க? இன்னொரு காணொலியில் சந்திப்போம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு சொல்லி நம்பி நீங்கள் இருந்துச்சுன்னா இந்த காணொலியை மற்றவைக்கும் பகிர்ந்து விடுங்க. என்ன போல் இருக்கிறவ கொஞ்சம் ஒரு சின்ன மாற்றத்தை செய்து கொண்டிருக்கணும்னு சொன்னால் பணத்தை மிச்சப்படுத்தி நேரத்தை மிச்சப்படுத்தலாம். இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.